நான் தான் பிரபாகன் போன இருபத்தி ஏழாம் தேதி விஜய் பிரச்சார குடும்பம் நான் என் பாப்பா என் மாத்தா மூணு பேரும் போனோம் போனதில் ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க எப்படி இறந்தாங்க எதனால் இறந்தாங்க எப்படின்னு எனக்கு தெரியல அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லிட்டு நானாகவே வந்து பார்த்தீங்கன்னா தான் கேஸ் கொடுத்தேன் நேற்று வந்து நேற்று காலையில் வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கேலேருந்து எம் ரகுநாதன் சொல்லிட்டு ஒன்றிய செயலாளர் அவர் வந்து இந்த மாதிரி இருபது ரூபா பணம் தரோம் வேலை வாங்கி தரோம் அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கேஸ் வாபஸ் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நான் சரின்னு சொல்ல சரி நான் கேட்டுட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிட்டேன் இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா காலையில் இந்த மாதிரி போ பிரபாகங்கிற ஒரு மாதிரி கேஸே ஃபைல் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு போதும் நான் தான் கேஸ் ஃபைல் பண்ணேன் இந்த மாதிரி ஏன் பேர் தான் மொத்த போடுறாங்க ரபாரு எல்லா கேஸ் கொடுத்ததே தெரியாத மாதிரி போடுறாங்க அதனால் இவங்க இந்த மாதிரிலாம் பண்ணுறவங்க வேறு என்ன வேணாலும் பண்ணலாம் எனக்கும் எங்கள் நானும் எங்கள் அம்மாவை மட்டும்தான் இருக்கேன் எங்கள் குடும்பத்தில் எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் உயிருக்கு உத்தரவாதம் வேணும் நீங்கள் இதெல்லாம் பண்ணுறவங்க என்ன வேணால் பண்ணுவாங்க எனக்கு எங்கள் அம்மாவுக்கும் உயிருக்கு உத்தரவாதம் வேணும் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டு தான் அது எனக்கு சொல்ல தெரில நீங்கள் தான் பா பார்த்து பண்ணிக்கணும் நன்றி வணக்கம்